ஒரே சன்னதியில் சிவனின் மூன்று வடிவங்களை கொண்டுள்ள ஒரு அதிசய திருக்கோயில். அது மட்டுமல்லாமல் சிவனுக்கு வெப்பமான நெற்றிக்கண் இருப்பதைப் போல் இத்தலத்தில் உள்ள அம்மனுக்கு சந்திரனைப் போல் குளிர்ச்சியான நெற்றிக்கண் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் திருவாரூரில் தியாகராஜரின் முகத்தையும் இங்கு சிவபாதத்தையும் ஒரே நாளில் தரிசித்தால் பிறவா நிலை கிடைக்கும் என்பது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. இப்படிப்பட்ட பல அதிசயங்கள் மற்றும் அற்புதங்கள் நிறைந்த திருக்கோயிலான விளமல் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள பதஞ்சலி மனோகர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்திருக்கோயிலின் மூலவர் பதஞ்சலி மனோகர், தாயார் மதுரபாஷினி, தலவிருட்சம் வில்வ மரம் மற்றும் கிழுவை மரம், தீர்த்தம் அக்னி தீர்த்தம். இத்திருக்கோயிலானது திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். தேவார பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் 90வது தலமாக விளங்குகிறது. சரி, இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. பதஞ்சலி முனிவர் ஈசனின் நடன கோலம் காண தவம் இருக்கிறாரு. இவரது தவத்திற்கு மகிழ்ந்த ஈசன் தில்லையில் தனது திருநடனத்தை காமிக்கிறார். இந்த நடனத்தை வியாக்கரபாதரும் பார்க்குறாரு. அத்துடன் இந்த இரண்டு முனிவர்களும் சிவனை நோக்கி ஒன்று கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, ஐயனே, உனது நடனத்தை கண்டோம். இந்த ஆனந்த நடனத்துடன் தங்களின் அஜப நடனத்தையும் ருத்ர தாண்டவத்தையும் என்றென்றும் காண விரும்புகிறோம். மேலும் உன் பக்தர்களுக்கும் உனது திருவடி தரிசனத்தை காமித்து அருள வேண்டும் அப்படின்னு வேண்டுறாங்க. அதற்கு ஈசன் சொல்றாரு, நீங்கள் இருவரும் ஸ்ரீபுரம் என்று அழைக்கப்படும் திருவாரூர் செல்லுங்கள். அங்கே எனது நடனத்தையும் திருவடி தரிசனத்தையும் நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறையிறாரு. அதன்படி இருவரும் திருவாரூருக்கு வராங்க. வந்து எங்கே பார்த்தாலும் சிவலிங்கமாக காட்சியளிக்குது. எந்த பக்கம் பார்த்தாலும் சிவலிங்கமாகவே காட்சியளிக்குது. எனவே பதஞ்சலி தன் உடலை பாம்பாகவும் வியாகரபாதரர் தன் காலை புலிக்காலாகவும் மாற்றி திருவாரூர் கமலாம்பாளை வணங்குறாங்க. அவள் கூறியபடி விளமல் என்ற இடத்துல விமலாக்க வைரம் என்ற தேவலோக மண்ணில் பதஞ்சலி முனிவர் லிங்கம் பிடித்து வழிபட்டார். இந்த வழிபாட்டின் பலனாக சிவன் தோன்றி அஜபாவன நர்த்தனமாடி தன் பாதத்தை காட்டி அருளினார். அதனால்தான் இங்குள்ள சிவனுக்கு பதஞ்சலி மனோகர் என பெயர் வந்தது. அதே மாதிரி சிவபெருமான் நடனமாடிய போது காட்டிய திருவடி ருத்ரபாதம் என அழைக்கப்பட்டது. அதே மாதிரி அவர் நடனமாடிய இடம் விளம்பல் எனப்பட்டது. இதற்கு திருவடி என பொருள். இந்த தரிசனத்தை விஷ்ணு, பிரம்மா, முசுகுந்த சக்கரவர்த்தி மற்றும் தேவாதி தேவர்கள் கண்டு களித்தனர். சிவபெருமான் காட்டிய ருத்ர பாதத்திற்கு இன்றளவும் தினமும் பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. எனவே இத்தலம் திருவடி சேஸ்திரம்.
திருவிளம்பல் சிவபாத ஸ்தலம் என போற்றப்படுகிறது. இது அந்த கோயிலோட தல வரலாறு. ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கும். அதே மாதிரி இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து மூன்று தரிசனம் எப்படின்னு சொல்கிறேன். மூலஸ்தானத்தில் வந்து லிங்கம், அதற்கு பின்புறம் வந்து நடராஜர், முன்புறம் வந்து சிவனின் பாதம் என ஒரே சன்னதியில் வந்து சிவனின் மூன்று வடிவங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம் இந்த கோயிலில். அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, திருவாரூரில் தியாகராஜரின் முகத்தையும் இங்கு சிவபாதத்தையும் ஒரே நாளில் நீங்கள் தரிசித்தால் பிறவாநிலை கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். மூலவர் சிவன் வந்து மணலிங்கமாக காட்சி தந்தாலும் அவருக்கு தீபாராதனை காட்டும்போது லிங்கம் வந்து ஜோதி சொரூபமாக காட்சியளிக்கிறது. இதான் மூன்று தரிசனம். அடுத்து வந்து மதுரபாஷினி, அதாவது தாயார். தாயாருமே வந்து இத்தலத்தின் பெருமையில் ஒன்றாக கருதப்படுகிறது. அது எப்படின்னா, சிவனுக்கு வெப்பமான நெற்றிக்கண் இருப்பதை போல இத்தலத்தில் உள்ள தாயாரான மதுரபாஷினிக்கு சந்திரனை போல் குளிர்ச்சியான நெற்றிக்கண் இருக்கும். நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன், பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே உங்களுக்கு தெரியும். இவள் வந்து மனிதனுக்கு தேவையான 34 சௌபாக்கியங்களையும் தரும் சராச்சர தேவியாக, ராஜ ராஜேஸ்வரியாக, கல்விக்கு அரசியாக அருள் பாலிக்கின்றாள். இதனால்தான் இத்தலம் வந்து வித்யாபீடமாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அகத்தியர் வந்து இவளை வந்து ஸ்ரீரத தாரணி, ராஜ சிம்மாசனேஸ்வரி, ஸ்ரீ லலிதாம்பிகை அப்படின்னு சொல்லி புகழ்ந்து போற்றியுள்ளார். முக்கியமாக குழந்தைகள் வந்து பள்ளியில் சேர்க்கறதுக்கு முன்னாடி பெற்றோர்கள் வந்து இங்கே அம்மனுக்கு வந்து தேனபிஷேகம் செய்து அந்த தேனை வந்து குழந்தையின் நாவில் தடவி விட்டுட்டு பள்ளியில் சேர்த்தால் குழந்தையின் கல்வி சிறக்கும் என்பது ஒரு ஐதீகம். அது மட்டுமல்லாமல் வாய் பேச முடியாதவர்கள், திக்குவாய் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த அம்மனை வேண்டினால் விரைவில் குணமாகும் என்பது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. இதான் இன்னொரு தலத்தினுடைய பெருமை. அடுத்து வந்து அமாவாசை அன்னாபிஷேகம். நீங்கள் வந்து பொதுவாக சிவன் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா ஐப்பசி பௌர்ணமி என்று தான் வந்து அன்னாபிஷேகம் வந்து செய்வாங்க. ஆனால் இந்த கோயிலில் எல்லா அமாவாசை நாட்களிலும் அன்னாபிஷேகம் வந்து செய்யப்படுகிறது. முன்னோர்களுக்கு வந்து முறையாக திதி தர்ப்பணம் செய்யாதவர்கள் வந்து அமாவாசை என்று திருவாரூர் கமலாலய தீர்த்தத்தில் உள்ள பிதுர்கட்டத்திலும் இங்குள்ள அக்னி தீர்த்தத்திலும் நீராடி விட்டுட்டு சுவாமிக்கு அன்னாபிஷேகம் செய்து மோட்ச தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். இதனால் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து தலைமுறை சிறக்க ஆசீர்வதிப்பர் என்பது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி புரட்டாசி மாதம் வரும் மகாலய அமாவாசை அன்று இந்த வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பானது. விபத்தில் அகால மரணமடைந்தவர்களுக்காகவும் இறக்கும் தருவாயில் அவசைப்படுவதற்காகவும் இங்கு மோட்ச தெய்வம் ஏற்றி வழிபடுகின்றனர். இத்தல விநாயகராக சித்தி விநாயகர் காட்சி தருகிறார். இங்குள்ள ராஜதுர்க்கை 8 கைகளுடன் வீற்றிருக்கின்றாள். வலது கையில் சூலமும் இடது கையில் கிளியும் தாங்கி சிங்க வாகனத்தில் அல்லது சிம்ம வாகனத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இந்த துர்க்கை வழிபாடு செய்தால் தோஷம் விலகும் என்பது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இத்தலத்தின் சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்ப்போம் வாங்க. தசரதர் புத்திர பாக்கியம் வேண்டி வழிபாடு செய்த தலங்களுள் இதுவும் ஒன்று. அதே மாதிரி சிவனின் பாத தரிசனம் காட்டிய தலமானதால் இங்கு நவகிரகங்கள் கிடையவே கிடையாது. இத்தலத்தில் நந்தி சிவபெருமான் விஸ்வரூபம் எடுத்து ஆடிய வடகிழக்கு திசையை நோக்கி தலையை திருப்பி இருப்பதை இன்றும் காணலாம். பைரவர் இத்தலத்தில் நவகோலங்களின் அதிபதியாக சேஸ்திர பாலராக இருப்பதால் இங்கு நவகிரக சன்னதி கிடையாது. விநாயகரின் கையில் மத்தகமணியுடன் அருள்பாலிக்கின்றார். அதே மாதிரி விஷ்ணுவின் தலையின் சிவனின் திருவடி இருப்பதும் யம சண்டிகேஸ்வரர் வித்தியாசமாக அமைந்திருப்பதும் இத்தலத்தின் மிகவும் சிறப்பான ஒன்று. இறக்கும் தருவாயில் இருப்பவர்களுக்கு மோட்ச தெய்வம் ஏற்றால் முக்தி கிடைக்கும் என்பது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இரண்டு பக்கமும் ஐராவதம் நிற்க மகாலட்சுமி வித்தியாசமான கோலத்தில் அமர்ந்திருக்கிறாள் இத்தலத்தில். அதே மாதிரி இங்குள்ள மூலவர் சுயம்பு மூர்த்தியாக வரும் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இங்குள்ள மூலவர் முன்பு தீப வழிபாடு நடக்கும் பொழுது அந்த ஒளி லிங்கத்தில் பிரதிபலித்து லிங்கமானது தீப ஜோதியாக தெரிவதை இன்னும் காணலாம். இது இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள். இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான் தனது திருபாதம் காட்டி நடனமாடிய தலமானதால் மார்கழி திருவாதிரை என்று சிறப்பாக இருக்கும். இதை தவிர சிவனுக்குரிய அனைத்து விசேஷங்களும் இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி அம்மனுக்கு ஆடிப்பூரம், நவராத்திரி அன்று அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. முக்கியமாக புரட்டாசி அமாவாசை அன்னாபிஷேகம் சிறப்பாக இருக்கும். இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை 4:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரைக்கும் இந்த கோயிலானது திறக்கப்பட்டிருக்கும். இந்த கோயிலோட வழிபாடு, அதாவது பிரார்த்தனை என்னென்னு பார்ப்போம் வாங்க. புத்திர பாக்கியம் வேண்டுபவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், அதே மாதிரி கல்வியில் சிறந்து விளங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலை வழிபடணும். அதே மாதிரி முக்கியமாக செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இங்கே வழிபட்டுட்டு போனால் அவங்க வாழ்விலிருந்து முன்னேற்றம் அடையும். அது மட்டும் இல்லாமல் பித்ரு தோஷம், முன்னோர்களுக்கு சரியாக திதியோ தர்ப்பணமோ கொடுக்காதவங்க அமாவாசை தினத்தன்று இங்கே வழிபட்டு அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலானது கண்டிப்பாக நிறைவேறும். இது அந்த கோயிலோட வழிபாடு மற்றும் பிரார்த்தனை. இத்தலத்தின் முகவரி என்னன்னு பார்ப்போம் வாங்க. அதாவது திருவாரூர் மாவட்டம் விளம்பல் என்னும் கிராமத்தில் இந்த கோயிலானது அமையப்பட்டுள்ளது. சரி, ரூட் எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு வழியில் வரலாம். நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து நேராக வர மாதிரி இருந்தால் தஞ்சாவூர், நீடாமங்கலம், கொடராச்சேரி, திருவாரூர் போகிற வழியில் கொடராச்சேரியிலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் விளம்பல் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. சரி, நான் கும்பகோணம் வந்துட்டேன், அங்கிருந்து வரணும் அப்படின்னா கும்பகோணம், குடவாசல், கொடராச்சேரி, கொடராச்சேரிலேருந்து திருவாரூர் ரூட். எப்பயுமே நீங்கள் எந்த ரூட்டில் வர மாதிரி இருந்தாலும் அப்படி வந்தீங்கன்னா நீடாமங்கலம் கொடராச்சேரி வரணும். இப்படி வந்தாலும் குடவாசல், கொடராச்சேரி தான் வரணும். இதான் இந்த கோயிலோட முகவரி. இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை அடுத்தடுத்த வீடியோக்களை எடுத்துக்கொண்டாருக்கு ரொம்ப ரொம்ப உற்சாகப்படுத்தும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. இத்துடன் நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.